Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். Vijay ஒரு பரபரப்பான சர்ச்சை. Vijay உடைய தொண்டர் அடிப்பொடிகள் velmurugan க்கு மிரட்டல் விட்டிருக்கிறார்கள். என்ன மிரட்டல் உருட்டல் என்றால், vijayயினுடைய பெண் ரசிகர்கள் vijayயோடு கட்டிப்பிடித்து முத்தம் கொடுத்து ஒரு புகைப்படம் எடுத்து விட வேண்டும். இதுதான் வாழ்நாள் லட்சியம். தாயோடும் தந்தையோடும் இருக்கிற அந்த பெண் ரசிகைகள் vijayக்கு முத்தம் கொடுத்து கட்டிப்பிடித்து ஒரு புகைப்படம் எடுப்பதுதான் தங்களுடைய வாழ்நாள் விருப்பம் என்றால், அவர்களுக்கு திருமணம் செய்து கொள்ள போகிற ஆண்களுடைய நிலைமை என்ன? Vijay படம் பார்க்கக்கூடிய பெண்கள், vijayயுடைய ரசிகைகள், கோவையில் ஒரு பெண்ணை பார்த்தோம். அந்த பெண் அவளுடைய காரின் மீது ஏறி நிற்கிறாள். கணவர் சொல்லுகிறார், அந்த கார் உடைந்து விடும் என்று. கார் உடைந்தால் பரவாயில்லை, நீ உடைந்தாலும் பரவாயில்லை, நான் vijayயை பார்ப்பது, அவருக்கு பூங்கொத்தை கொடுப்பது, பூ மாலை போடுவது என்னுடைய வாழ்நாள் லட்சியம் என்று சொல்லுகிறாள். ஆக சினிமா ரசிகர்களை பாலியல் வக்கரங்களுக்கு தள்ளிவிட்டு அவர்களை குடி நோயாளிகளைப் போல பாலியல் வக்கிரம் பிடித்தவர்களாக ஆண்களையும் பெண்களையும் மாற்றுகிறதா vijayயினுடைய அரசியலா? இந்த ரசிகர்களும் ரசிகைகளும் அவர்களுக்கு அரசியல் சொல்லிக் கொடுக்கப்படுகிறதா? சமூக பொருளாதாரம் சொல்லிக் கொடுக்கப்படுகிறதா? ஜாதி எப்படி வன்கொடுமையாக மாறுகிறது என்று சொல்லிக் கொடுக்கப்படுகிறதா? உழைக்கிற மக்கள் எப்படி தலித்துகளாக்கப்பட்டார்கள் என்று சொல்லிக் கொடுக்கப்படுகிறதா? இதெல்லாம் இந்த தமிழ்நாட்டினுடைய ஜீவாதார பிரச்சனை. அதுதான் தமிழ்நாட்டில் இந்த தமிழர்களை கூறு போடுகிற பிரச்சனை. இதை சொல்லிக் கொடுக்கக்கூடிய Vijay, புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுன் ரெட்டி, அருண்ராஜ், ஜான் ஆரோக்கியசாமி இவர்களுக்கு vijayயை முதலமைச்சராக்கி விடலாம் என்ற கனவு மட்டும்தான் இருக்கிறது. அதிகாரத்தை கைப்பற்றிக் கொள்ளலாம், பல கோடி பணத்தை வேலுமணி, தங்கமணி, வீரமணி திருடியதைப் போல திருடி ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி விடலாம். இது மட்டும்தான் அவர்களுடைய கவனத்திலே இருக்கிறது. இது அவ்வளவு சாதாரணமாக நடந்து விடாது நண்பர்களே, தோழர்களே. தமிழ் இனம் சிக்கி சீரழிஞ்சு சின்னாபின்னமாய் கிடக்கிறது. ஜாதி சண்டை நடந்து கொண்டிருக்கிறது, மத சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. சிறுபான்மை மக்கள், முஸ்லீம் மக்கள் அச்சத்தோடு வாழக்கூடிய நிலைமையை இந்த CAA NRC உருவாக்கியதை அந்த மக்கள் இன்னும் மறந்துவிடவில்லை. இதற்கு விஜயுடைய பங்கு என்ன? சிறுபான்மை மக்களை காப்பாற்றக்கூடிய எந்த செயலை vijay செய்தார்? முதலமைச்சர் நாற்காலிக்கு ஆசைப்படுகிற இந்த பனையூர் வாசி. தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழர்களிடமிருந்து அரசியல் வெளியேறி பாலின வக்கிரங்களை சினிமா மூலம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இதில் தான் ரஜினி 500 கோடி, கமல் 200-300 கோடி, அஜித் 200 கோடி, vijay 200 கோடி, இப்படி கோடிகளில் குவிக்கிற நீங்கள் பாலின வக்கிரவங்களை மட்டுமே முதலீடாக்குகிற மிக மோசமான மனிதர்கள் நீங்கள். நீங்கள் எப்படி இந்த தமிழினத்தினுடைய அடையாளமாக மாற முடியும்? மே 18 எத்தனை நடிகர் சங்கத்தில் மெழுகுபத்தி ஏந்தி இறந்து போன என்னுடைய தொப்புள் கூடி உறவு 5 லட்சம் அப்பாவி மக்கள், குழந்தை ஊட்டி வயசானவனெல்லாம் சிங்கள காடையனும் திராவிடமும் ஆரியமும் சேர்ந்து கொலை செய்தது. இந்த எத்தனை பேருக்கு இந்த செய்தி கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கிறது? காலையில் எந்திரிச்சோன்னே 1 கோடி குடிகாரன் நேராக போய் சாராய கடையில் நிற்கிறான். தலை காஞ்சவன், அழுக்கு லுங்கி போட்டவன், 1 கோடி பேர் தமிழர் நிற்கிறான், சாராய கடையில் போய் நிற்கிறான். எப்போ கடை திறக்கும்? சூடன் ஜாம்புராணி காட்டி நிற்கிறான். இதற்கு விஜயனுடைய பங்கு என்ன? கொக்கோ கோலா கம்பெனியோட கோடிகளை வாங்கி கொண்டு கொக்கோ கோலா விளம்பரம், அடுத்த நாள் கத்தி படத்தில் சர்வதேச கடத்தல்காரன் சுபாஷ்கரனிடமிருந்து பல கோடி சம்பளம் வாங்கிட்டு கொக்கோ கோலாவுக்கு எதிராக நடிப்பது. இதையெல்லாம் நீண்ட நாள் பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள் தமிழர்கள். உன்னுடைய படம் என்ன சொல்லுகிறது? உன்னுடைய பாட்டு என்ன சொல்லுகிறது? டாடி மம்மி வீட்டில் இல்லை, தடை போட யாரும் இல்லை. அப்பா அம்மா விளையாட்டை விளையாடலாமா? அம்பையரும் இல்லை, மைதானம் இல்லை, தோல்வியும் இல்லை, 2 பேருக்கும் என்ன செய்தி? அதுக்குள்ள என்ன செய்தி இருக்கு மிஸ்டர் vijay அவர்களே? நீங்கள் நயன்தாராவோடும் கீர்த்தி சுரேஷோடும் திரிஷாவோடும் விளையாட்டை இந்த இளைஞர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறீங்களா?
சரியாக நீங்கள் உங்களுடைய பாதை வகுத்து கொள்ளாவிட்டால் நீங்கள் மிக கடுமையான விளைவுகளை இந்த தமிழர்களிடம் சந்திக்க வேண்டி வரும். இனி எல்லா தமிழர்களுடைய தொடையில் கயிறு திரிக்க முடியாது. பல இளைஞர்கள் விழிப்புணர்வோடு சமூகத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறான். 1000 ஆண்டு காலம் நீங்கள் சொன்னதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தோம், இனி நாங்கள் சொல்வதை நீங்கள் கேளுங்கள் என்று வேடன் வருகிறான். எங்கிருந்து? கேரளாவிலிருந்து. மம்முட்டி சொல்லுகிறான், 1000 வருஷம் அடிமையாக கிடந்தோமையா, இனி அடிமையெல்லாம் இருக்க முடியாது, நான் சொல்றது நீ கேளு. இப்படியாக அரசியல் மாறிக்கொண்டு இருக்கிறது. vijay அவர்களே, நீங்கள் முதலமைச்சர் ஆகிவிட்டதாகவே உங்களுக்கு கர்வம் வந்துருச்சு. சபரீசனுக்கு இருப்பதை விட 2 மடங்கு கர்வம் உங்களுக்கு. கையை இதுக்கு மேலே தூக்குறதில்ல, இப்படி. என்ன நடிப்பு இது? தமிழர்கள் என்ன இளிச்ச வாயர்களா? பல கோடியை திருட முடியுது, பல ஆயிரம் கோடியை கொள்ளையடிக்க முடிகிறது. நீங்கள் ஜிஹெச்சில் மருந்து மாத்திரை வாங்க முடியாமல் 50 ரூபா 100 ரூபாய்க்கு மருந்து இல்லாமல் சாவுறான். இதையெல்லாம் நீண்ட காலம் கண்டிப்பாக அனுமதிக்க முடியாது. கமலஹாசன் தக்லைப், தமிழே எங்கேயும் இல்லை, எல்லா போஸ்டர்லேயும் இங்கிலீஷ் தான். தக் லைஃப், ஏன் தமிழில் வார்த்தையே இல்லையா? படம் ஊற்றிக்கிச்சு, ஒரு பய பார்க்கல. பார்த்த ஒரு டைரக்டர் சொன்னால், படம் ஆரம்பித்தப்போ தூங்குனதான், முடிஞ்சு எழுப்பி விட்டாங்க, வெளியே வந்தான்னார். ஒரு இயக்குனரை என்னையா இருக்குது படத்தின்னு பார்க்க போய் தூங்கி எந்திரிச்சு வெளியே வந்தது தான் கமலஹாசன் கிட்ட நடந்திருக்கு. உங்களுடைய 4% ஓட்டை நீங்கள் திமுகவிடம் அடகு வைத்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஆயாச்சு, ஆசை முடிஞ்சுது, லிப்லாக் முடிந்தது. இப்படி கமலஹாசன் அவர் ஒரு சினிமாக்காரன். இந்த சினிமாக்காரன் நீங்கள் தமிழிலிருந்து தான் கன்னடம் வந்தது என்று பட ப்ரொமோஷனுக்காக சொல்லி அதை பல கோடி ரூபாய் விளம்பரம் கிடைத்து விட்டது. கண்டிப்பாக கன்னடத்துக்காரர் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று அத்தனை பேருக்கும் தெரியும். ஆனால் அதை நீங்கள் சொல்லியதின் மூலம் உங்களுடைய படம் பல கோடி ரூபாய் அளவுக்கு விளம்பரம் கிடைக்கப்படும். இதுதான் உங்கள் நோக்கம். ரஜினி ஃபார்முலா கமல் திட்டமிட்டு சினிமாக்காரன் பூரா அப்படியே நடிப்பான். நடிகர் திலகம் இந்த தமிழை வைத்து வியாபாரம் செய்கிற இந்த அரசியல் இதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும் கமல் அவர்களே. அதே போல் நீங்கள் ராமதாஸ் வீட்டு தைலாபுரம் தோட்டத்திற்கு குருமூர்த்தியும் சைதையாரும் சென்றிருக்கிறார் என்ற செய்தி வந்தது. இதில் பிஜேபியை ராமதாஸ் மிக கடுமையாக விமர்சனம் செய்கிறார்.
பாமக 20 லட்சம் வாக்கு பிஜேபியிலிருந்து வெளியேறிவிடும். இதற்காகத்தான் டெல்லி உத்தரவின் பேரில் குருமூர்த்தி தனியாக போனால் ஒத்த பாப்பான் மொத்தமாக கெட்டு போயிடும். இதனால் சைதை துரைசாமியும் அழைத்து கொண்டு போயிருக்கிறார் குருமூர்த்தி. அப்பா மகன் பஞ்சாயத்தா இல்லை அப்பா மகனை சேர்த்து வைப்பதா நோக்கம் இல்லை. என்ன நோக்கம்? நோக்கம் என்பது பாஜகவால் என்னுடைய கட்சி போச்சு, என்னுடைய அதிகாரம் போச்சு, பாஜகவை சேர வேண்டும் என்று என் மகன் என்னையும் போக்கடிச்சிட்டான். இதற்காக நான் விட முடியாது. இதை சொல்லுவதன் மூலம் பாஜக ஒரு தீண்டத்தகாத கட்சி. இப்படி பாமகவுக்கு ஓட்டு போடுகிற வன்னிய மக்கள் நினைத்து விடுவார்கள் என்பதால் டெல்லி பாஜக தலைமை பதறுகிறது. பதறி தனியாக போனால் பாஜகவினுடைய முகம் வெளிப்பட்டு விடும். ஆதலால் எம்ஜிஆருடைய பெருந்தொண்டன் சைதையாரை கூட்டிக் கொண்டு போய் அந்த பழிச்சொல்லிலிருந்து எம்ஜிஆர் தொண்டன் கேடயமாக இருக்கிறார், பாதுகாப்பாக இருக்கிறார். அப்போ இது போன்ற பாதுகாப்பு கவசங்களுக்காக ராமதாசுடைய தைலாபுரம் தோட்டத்திற்கு சென்று ராமதாஸை அன்புமணியை சமாதானம் செய்து வைப்பது அவருடைய வேலை அல்ல. நீங்கள் பாஜகவை விமர்சனம் செய்யாதீர்கள். பாஜகவை விமர்சனம் செய்வதன் மூலம் எதிர்காலத்தில் பாஜக இந்த வடபுலத்து வன்னிய மக்களிடமிருந்து வெளியேறிவிடும். எங்களை அம்பலப்படுத்தி விடாதீர்கள். திமுகவுக்கு சாதகமாய் போய்விடும், காங்கிரசுக்கு சாதகமாய் போய்விடும். இந்த கோரிக்கைகளை மட்டும் குருமூர்த்தி 3 மணி நேரம் ராமதாசிடம் சொல்லியிருக்கிறார். டெல்லியினுடைய பிரதிநிதியாக வந்திருக்கிறேன், நாக்பூருடைய பிரதிநிதியாக வந்திருக்கிறேன், RSS ஏஜெண்டாக வந்திருக்கிறேன், பிஜேபி ஏஜெண்டாக வந்திருக்கிறேன். வருகிற பொழுது எம்ஜிஆருடைய பெருந்தொண்டனையும் அழைத்து கொண்டு வந்திருக்கிறேன். ஆகையால் நீங்கள் இனிமேல் பிஜேபியை தனிமைப்படுத்தி விடாதீர்கள். அப்பா மகன் சண்டையில் பிஜேபி தான் காரணம் என்று எங்களை நீங்கள் முழுக்க முழுக்க அடையாளப்படுத்தி அந்நியப்படுத்தி விடாதீர்கள் என்ற கோரிக்கை 3 மணி நேரம் வைக்கப்பட்டிருக்கிறது. பல கதைகளை பேசி, பல வரலாறுகளை பேசி, பல எதிர்காலத்தை பேசி பதுக்கிய பணங்களையெல்லாம் நான் பதுக்குவதற்கு எவ்வளவோ உதவி செய்திருக்கிறேன். ஆகையால் தயவு செய்து பாஜகவை பதுக்கி விடாதீர்கள், வன்னியர்களிடமிருந்து ஒதுக்கி விடாதீர்கள் என்று பேசுவதற்காகத்தான் குருமூர்த்தி தைலாபுரம் தோட்டம் நோக்கி சென்றிருக்கிறார். அன்புமணி மனைவி சௌமியா 2 பேரும் ஒரு கார்ப்பரேட்டு முதலாளிகளைப் போல வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் 150 கோடி ரூபா பங்களா, இதில் டால்பின் வந்து பார்த்து விட்டு போகிறது. அன்புமணி இருக்கிறாரா எழுந்து விட்டாரா என்று பார்த்து விட்டு போகிறது. நீங்கள் வன்னிய மக்கள் அந்நியப்பட்டு போய் நிற்கிறார்கள். அந்த வன்னிய மக்களுக்கு வாழ்வாதாரத்திற்காக நீங்கள் எந்த வேலையும் நடக்கவில்லை. அவர்களுக்கு ஒரு பல்கலைக்கழகம், மருத்துவ அமைச்சராக இருந்த பொழுது வன்னியர் மருத்துவ கல்லூரி, இறந்து போன 25 தியாகிகள் இருக்கிறார்கள். அவர்கள் பெயரில் ஒரு மருத்துவக் கல்லூரியை கட்டி நீங்கள் மேனேஜ்மெண்ட் கோட்டாவாக இருக்கட்டும், படித்து வருகிற கோட்டாவாக 100 மருத்துவர்களை 200 மருத்துவர்களை வருடம் வருடம் அவர்களை மருத்துவராக்கிற வேலையை நீங்கள் அந்த பங்களா கட்டியிருக்கிற 130 கோடியை ஒரு மருத்துவ கல்லூரி கட்டியிருக்கலாம். 30 வெளிநாட்டு கார்களை விற்றால் ஒரு பொறியியல் கல்லூரி கட்டியிருக்கலாம். HEL Siva Nadar நீங்கள் ஒரு பொறியியல் கல்லூரி கட்டி அதில் மெரிட்டில் வருகிற அத்தனை மாணவர்களையும் படிக்க வைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் அன்புமணி கர்நாடகாவில் தோப்பு தோட்டம் துறவு, ஏற்காடு தோட்டம் தோப்பு துறவு, 30 வெளிநாட்டுக்கார், 150 கோடி ரூபாய்க்கு சௌமியா மேலே டால்ஃபின் பார்க்கிற பங்களா. ஏழை வன்னியர்களுடைய நிலைமை நினைத்து பாருங்கள் அன்புமணி அவர்களே. 25 வன்னிய இளைஞர்கள் துப்பாக்கி சூட்ட நெஞ்சில் வாங்கினார்கள். அவர்களுடைய குடும்பம் நடுத்தரவில் நிற்கிது. இதெல்லாம் அப்பா மகன் 2 பேரும் நீங்கள் அந்த மக்களை ஏமாற்றியனுடைய விளைவு 50 லட்சம் இருந்த உங்கள் மக்களுடைய ஆதரவு 20 லட்சமாக சுருங்கி போச்சு. இதை நீங்கள் மீட்டெடுக்க முடியுமா? கண்டிப்பாக மீட்டெடுக்க முடியாது. இனியாவது அந்த மக்களுக்கு, ஊமை ஜனங்களுக்கு ஏதாவது பல்கலைக்கழகங்களோ பொறியியல் கல்லூரிகளோ மருத்துவக் கல்லூரிகளோ உங்களுடைய வெளிநாட்டு கார்களையெல்லாம் விற்று, உங்களுடைய 150 கோடி ரூபா டால்ஃபின் பங்களாவை விற்று இந்த மக்களுக்கு உங்களை சாதாரண திண்டிவன கூட்டு ரோட்டில் 3 ரூபா 5 ரூபா ஆஸ்பத்திரி வைத்தால் அதே போனியாகாத அன்புமணி இன்றைக்கி 150 கோடி ரூபாய் டால்ஃபின் பங்களாவில் 30 வெளிநாட்டு கார்களோடு வாழுகிறார். அதையெல்லாம் அந்த மக்களுக்கு அர்ப்பணித்து விட வேண்டும் என்று தான் நம்மை போன்றவருடைய கோரிக்கை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.